Welcome to Twins Mas Kitchen. இன்றைக்கி ஈஸியாக எப்படி கறி வறுக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவு கறி எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மட்டன் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் சூடானோடனே ஒரு 3 ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்குவோம். சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு பட்டை துண்டு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு தாளிச்சுக்குவோம். இது வெடிக்கட்டும். பட்டை ஏலக்காய் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தில் பாதி அளவு எடுத்து இதோட சேர்த்துக்குவோம். இதை கிண்டி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கணும். மீதி வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி 1 2மா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 வரமிளகாயை பிச்சு இதோட சேர்த்துக்குவோம். இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்க மட்டனை இதோட சேர்த்துக்குருவோம். ஒரு 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். நறுக்கி வச்ச தக்காளியையும் இதோட சேர்த்துக்குவோம். நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்குவோம். இந்த மட்டன் ஈஸியாக செஞ்சிடலாம். காரத்துக்கு 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு 1 ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்குவோம். பொதுவாகவே சமையலில் கல் உப்பு சேர்த்தாதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தூள் உப்பை விட. இப்போ கொஞ்சம் அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கிண்டி விடுவோம். இப்படி கிண்டி விட்டுக்குவோம். இதில் ஒரு 5 நிமிஷம் இது வேகட்டும். இதில் ஒரு 5 நிமிஷம் அளவு நல்லா கொதிச்சு வேகுது. இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு சின்ன டம்ளரில் 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் அளவு விட்டுக்குவோம். இது 5 விசில் வரட்டும், அப்புறம் பார்ப்போம். இப்போ ஒரு 4 விசில் அளவு வந்துருச்சு. இப்போ திறந்து பார்ப்போம்.
மட்டன்லாம் நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு. மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குது. இதோட ஒரு ஸ்பூன் அளவு மிளகு ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்குவோம். போட்டு ஒரு பெரட்டு பெரட்டு விட்டுருவோம். அருமையான சுவையான மட்டன் வறுவல் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.